விருச்சிகம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு குறிப்பிட்ட நல்ல மாதம். என்னங்கய்யா, ஜூன் ஏழாம் தேதி உங்கள் ராசிநாதன் அப்படியே ஒன்பதாம் இடத்திற்கு வந்து நீச்ச நிலைமை விலகி அதிநட்பு வீட்டில் சூட்சும வலு என்று சொல்லப்படக்கூடிய கேதுவோடு சேருகிறார். அட்டகாசமான அமைப்பு. ஒரு நாலஞ்சு மாதமாக நீங்கள் நல்லா இல்லை, ஏதோ குரு லக்ன ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தனால தத்தக்கா புத்தகான்னு சமாளிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ராசிநாதன் வலுவிழந்தாலே அந்த ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒன்றில் கண்டிப்பாக இடிக்கும். ஆனால் பெரிய சோதனைகளும் உங்களுக்கு எதுவுமே இல்லை. எப்போவுமே நான் சொல்லுவேன், அந்த ஜென்மச்சனி காலகட்டங்கள்லாம் நான் விருச்சிக ராசிக்காரங்களை மறக்க மாட்டேன். அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழு துடிச்சிங்க புழு மாறின்னு சொல்லுவேன். அதை கூட யாரோ ஒருத்தர் கமெண்டில் எப்போ பார்த்தாலும் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னாங்க. உள்ளதைத்தானங்க சொல்ல முடியும். அப்போ இந்த இடத்துல பிற கிரகங்கள் சாதகமற்ற தன்மையில் இருந்தாலும் கூட ராசிநாதன் ஏழாம் தேதியிலிருந்து வலுப்பெறுவதால் ஏழாம் தேதியிலிருந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, அமைதியை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, நிம்மதி சந்தோஷம் குடும்பத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க, ஆரோக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க, கடன் தொல்லையிலிருந்து விலகணும்னு நினைக்கிறவங்க, அப்பா அம்மா சண்டை சச்சரவு, கணவன் மனைவி உறவு சரியில்லாத அமைப்பு, பிள்ளைகளை பற்றிய ஒரு மாதிரியான குழப்பமான நிலைமை. ஏன்னா அஞ்சில் போய் சனி உட்காந்துட்டு இருக்கிறார். இந்த பிள்ளைக்கு இது நடக்குமோ, அந்த பிள்ளைக்கு இது நடக்குமோ, வேலை கிடைக்குமா, வேலை கிடைக்காதா, கல்யாணம் ஆகுமோ, கல்யாணம் ஆகாதோ என்பது மாதிரியான பிள்ளைகள் ஒழுக்கமானவர்கள் தானா என்பது மாதிரியான அமைப்புகள் எல்லாவற்றிலும் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் விலக போதுங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்க போதுங்க. எட்டாம் அதிபதியும் அங்கே குருவும் சேர்ந்து எட்டாம் இடத்தில் இருக்கிறார்கள். எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் வலுத்துட்டாலே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற சுப அமைப்புகள் உங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிருங்க. தூர தேசங்களுக்கு போக வேண்டும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், படிக்கணும், கல்வி அமைப்புகள் கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அது அப்படியே நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. ஆகவே படிப்படியாக எதுவும் நடக்கக்கூடிய அமைப்புகள் எதிர்பாராத ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதம் கை கொடுக்கும். ஏழாம் தேதிக்கு பிறகு கை கொடுக்கும். அதே நேரத்தில் கண்டிப்பாக எட்டு பன்னெண்டு ஒரு மாதிரியாக இருந்தால் சூதாட்டத்தில் ஆர்வம் போகும். தயவுசெய்து வேண்டாம். ஆன்லைன் கேமு இந்த மாதிரியான சூதாட்டம், லாட்ரி டிக்கெட்டு இந்த மாதிரியான விஷயத்துக்கு பார்க்காதீங்க. நியாயமாக கிடைக்கக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக இப்போது உங்களுக்கு கிடைக்கும் என்பது உண்மை. ஆகவே எதையும் சமாளிக்கக்கூடிய திறனுள்ள நல்ல மாதமாகவே விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஒரு சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா மாமா மச்சானோட கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வரும். தாய் மாமனாக இருக்கலாம், மனைவியோட அப்பாவாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் மாமா உறவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அத்தை புருஷன் கூட மாமா தானே, இந்த மாதிரி மாமன் வகையறால இப்போது கொஞ்சம் ஒரு மாதிரியான யார்ட்டையுமே காசு கீசு கொடுத்துறாதீங்க. அல்லது அவர்கள் மூலமாக காசு வாங்கினா கூட ஏதாவது உறவுகளில் கசப்புகள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. ஆனால் அது கூட மாதத்தின் இருபதாம் தேதிக்கு பிறகு, இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு டக்குன்னு அதுவும் விலகிடும். ஆகவே பெரிய சச்சரவுகள், பெரிய நிம்மதி இழப்புகள் எதுவும் இல்லாமல் ஒரு இயல்பான நான்கு மாதமாக செவ்வாயின் நீச்சத்தினால் இருந்து வந்த தொல்லைகள் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு சுப மாதமாகத்தாங்க இந்த மாதம் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. ஜூன் மாதம் பெரிய கஷ்டங்களை கொடுக்காத மாதம் விருச்சிகத்தினர் எல்லோருக்கும்.